உலகநாயகன் கமல்ஹாசன் ராஜ்யசபா உறுப்பினர் பிறகு ரெண்டு முக்கியமான கேள்விகளை கேட்டிருக்காரு. ஒன்று பிரதமர் மோடிக்கு, இன்னொரு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கு. இந்த ஒன்று மோடிக்கு போட்ட கேள்விக்கு பதில் யார் அனுப்பிச்சிருக்காருன்னா, இந்த உள்துறை அமைச்சகத்திலிருந்து அவருடைய இலாக்காவை கவனிக்கிற ஒரு மந்திரி, அவருக்குன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அனுப்பிச்சிருக்காரு அந்த பதில். மோடியினுடைய சம்மதம் இல்லாமல் அவர் அனுப்பிச்சிருக்க மாட்டார். அதாவது என்ன கேள்வின்னு சொன்னால், கல்பாக்கத்தில் வந்து 500 மெகா அந்த இது ஓடுது. 500 மெகாவாட் ஓடுறதோட ரெண்டு கூடுதலாக 2 மெகாவாட், 500 மெகாவாட் ஒரு திட்டம் இருந்ததை, அதை நிறைவேற்றுறதுக்கு எவ்வளவு கால நேரம் ஆகும், எப்போ முடிப்பீங்க அப்படிங்கிற ரீதியில் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதுக்கு அனுமதி வாங்கியாச்சு, அந்த ரெண்டு திட்டங்களுக்கும் அனுமதி வாங்கியாச்சு, அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருச்சு. ஆனால் அந்த சுற்றுப்புற மக்களுடைய சூழல், அவர்களுடைய எதிர்ப்புகள் இல்லாமை, இதெல்லாம் பார்த்த பிறகுதான், கவனித்த பிறகுதான் அந்த திட்டம் அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்கார். வருமா வரலையா, அவர் கேட்டிருக்கிறது கால நிர்ணயம், எந்த காலத்தில் எத்தனை எவ்வளோ வருஷத்தில் முடிப்பீங்க அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. அதுக்கு இவங்க வந்து சுற்றுப்புற மக்கள் இவங்களையெல்லாம் கேட்கணும்ல. அது இப்போ ஏன்னா ஏற்கனவே 500 மெகாவாட்டு திட்டத்துக்கு மக்கள்கிட்ட கேட்டிருப்பீங்கல்ல, அந்த கேட்டதை அவங்க சம்மதம் தெரிவித்து தானே இங்கே போட்டிருக்கீங்க அணு ஆலை. மேலும் அதிகரிக்கும் பொழுது அவர்களிடம் கேட்கணுங்கிறது என்ன? அதுக்கெல்லாம் நீங்கள் அந்த 500 மெகாவாட்டுக்கு விரிவாக்கத்துக்குள்ள அந்த இதெல்லாம் சேர்த்து தானே நீங்கள் மக்கள்கிட்ட கருத்து சேர்த்து மக்களுக்கு எந்த விதமான தீங்கும் வராது அப்படின்னு தீர்மானித்த பிறகு தானே இந்த 500 மெகாவாட்டே வருது. இந்த கூடுதலாக ரெண்டு திட்டங்களை ரெண்டு யூனிட்டுகளை போடுறதுல உங்களுக்கு என்ன சிரமம் வந்துட போது, என்ன அதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க போகிறாங்க, தெரிவிக்க போகிறாங்க என்னன்னு தெரியலை. அடுத்து இந்த பெட்ரோல் இதை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. எத்தனை நாள் பெட்ரோல் கலந்தது, எத்தனை நாள் பெட்ரோல் கலக்காமல், இந்த ஒரு கணக்கு அதை கேட்டிருக்காரு. ரெண்டு முக்கியமான கேள்விகள். இது ரெண்டு முக்கியமான வந்து டெக்னாலஜி சம்பந்தமானது அந்த இதுவுமே ரெண்டுமே. அதனால் நம்ம இந்த இதில் விளக்கி சொல்கிறதுக்கு முடியாது, நம்மளால் தெரியாது. ஒரு கௌரவமாக ஒத்துக்கோமே, சொல்ல தெரியாது அந்த எப்படி என்னங்கிறது. ஏன்னா ஒரு சிலர் சொல்கிறாங்க இது இருக்கிறபடியே இருக்கட்டும், மேற்கொண்டு எதுவும் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க, கருத்து சொல்கிறாங்க. அவங்க புரிஞ்சு சொல்கிறாங்களா புரியாமல் சொல்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. அதையே நம்ம கொண்டு கொண்டு திணிப்பானே.
ஆக பாராளுமன்றத்தில் கேட்ட கேள்விகள் வந்து மோடிக்கும் இன்னொருத்தரும் கேட்டிருக்காரு. ஆக அதுக்கு பதில் கிடைச்சிருச்சு. இனி நேரடியாக எப்போ பேச போகிறாருங்கிறது இனி அடுத்த இதில் தான் தெரியும். போனோடனே சுறுசுறுப்பாக எங்கள் ஆள் இயங்குறாரா பாரா, முக்கியமான திட்டங்களுக்கெல்லாம் கேள்விகள் கேட்குறாருன்னு நம்ம காலை நிமித்தி வச்சுக்கிட்டு பதில் சொல்ல முடியுங்கிறதுக்காக இதை நான் சொன்னேன். அடுத்து ஆதர்ச முன்னோடிகள்னு உலகநாயகன் கமல்ஹாசன் சொன்னது ஞாபகம் வருது. எனக்கு ஆதர்ச முன்னோடியாக இருப்பது எப்பவுமே எனக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். ஆரம்ப காலத்திலிருந்தே நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஆதர்ச கதாநாயகனாக நான் நினைக்கிறது அவர் தான். இப்போ நான் வளர்ந்துட்டேன், நான் முன்னேறிட்டேன், நல்லா பேசுகிறேன், நிறைய இதெல்லாம் தர்க்கம் பண்ணுறேன், சினிமாவில் நானும் ஒரு முக்கியமான ஆளுங்கிற நிலைமை வந்தாலும் கூட எனக்கு அந்த கருத்துல இருந்து எந்தவித மாற்றமும் கிடையாது. என்றைக்கும் அவர் ஆதர்ச நாயகன் தான். நான் இன்னும் கற்றுக்கொண்டு கொண்டிருக்கிற மாணவன் தான். நான் எங்கே, அவர் எங்கே? அவர் உலகறிந்தவர், நடிப்புக்கே அவர் தந்தை. அவரை ஆதர்ச நாயகனாக நான் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் அதிலிருந்து எக்காலத்துக்கு நான் மாற மாட்டேன். என்னுடைய இந்த சினிமா அறிவை வளர்த்து கொண்டே போவேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் என்னுடைய குரு. அவரை மனதில் வைத்துக்கொண்டு நான் இன்னும் பல பாடங்களை படிக்க வேண்டும்ங்கிற அந்த ஒரு அடக்கம் இருக்கு பாருங்க, அது வேறு எந்த நடிகனுக்கும் வந்துடாது. சிலர் வந்து இப்போ புதுசாக கட்சி ஆரம்பித்தவொன்னு சிலர் குதிக்கிறாங்க, வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. அது தீய சக்தி எது தெரியுமா? நீ தான் தீய சக்தி, நீ தான் தீய சக்தி, நீ தான் தீய சக்தின்னு நேற்று விஜய் வந்து அங்கே பொதுக்கூட்டத்தில் பேசுனது எனக்கு ஒரு கவனத்தில் வந்தது. அவர் யார் யாரை சொல்கிறாருன்னு சொன்னால், மக்கள் திலகம் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் சொல்கிறார். ஜெயலலிதாவும் தீய சக்தின்னு சொன்னார். சரி, மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொல்கிறாருன்னு சொன்னால் அதில் ஏதோ ஒன்று எடுத்துக்கிறலாம். ஆனால் ஜெயலலிதா தீய சக்தின்னு சொன்னதை நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னால், தீய சக்தின்னு சொல்லக்கூடிய ஜெயலலிதா எந்த அளவுக்கு மோசமான ஒரு மோசமான குற்றச்சாட்டுகளில் சாட்டப்பட்டு 4 வருஷம் பரப்பன அக்ரஹாரம் சிறையில் இருந்த ஒரு குற்றவாளி, முதல் குற்றவாளி, 4 வருஷம் சிறையில் இருந்தவர். நாட்டுக்காக போய் ஜெயிலில் இருக்கலை, கொள்ளையடிச்சதுக்காக. நான் சொத்துக்களை கொள்ளையடி அளவுக்கு மீறி சேர்த்தது தான் வழக்கு. அதுக்காக அவர் குற்றவாளி. அந்த குற்றவாளிங்கிற பேர் என்றைக்குமே போகாது. சிறை குற்றவாளி, சிறை தண்டனை அனுபவித்தவருங்கிறது என்றைக்குமே மீறாது. இந்த சிறை தண்டனையிலிருந்து மீண்டு வந்து முதல்வராகும் தகுதி இல்லாமல் போய் அவர் எப்படி இறந்தான்ங்கிறதை இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக இருக்குது. அவர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக இவர் எடுத்துக்கிட்டு நான் தீய சக்தி தீய மக்களால் வெறுக்கப்பட்டவர் ஜெயலலிதா என்பதை மனசில் வச்சுக்கிறணும். எலெக்ஷனில் ஜெயிச்சதுனாலேயே அவர் இது பண்ணக்கூடிய பெரிய ஆள் கிடையாது. சட்டப்படி கூட கண்டிக்கப்பட்ட குற்றவாளியை ஒரு தலைவியாக ஏற்றுக்கொள்வது அந்த கட்சிக்காரர்களுக்கு வேணால் சரியாக இருக்கலாம். ஆனால் விஜய் போன்றவர்களுக்கு, புதிய கட்சி ஆரம்பித்தவர்களுக்கு அது சரியாக இருக்குமா என்ன அப்படிங்கிறது ஒரு சோசியர் எனக்கு வேடிக்கையாக இருந்தது. அந்த ஜோசியர் சொன்னது. அவர் பேர் சத்குரு மெஹ்ரு. அவர் சொல்கிறாரு, விஜய் பார்த்தா தலைவன் லுக்கு இருக்கா, என் வீட்டுக்கு கேஸ் போடுறான்ல, கேஸ் சிலிண்டர் போடுறவனை பார்த்த மாதிரி இருக்கு. நீ சினிமா உலகத்தில் 2013லேயே உன்னுடைய சறுக்கு ஆரம்பமாயிடுச்சு, சர்க்கிள் ஆரம்பமாயிருச்சு. நீ எல்லாம் மந்திரி ஆகணும்னு நினைக்காத, உனக்கு நல்ல காலம் இல்லை அப்படின்னு அவர் ஒரு சோசியத்தை சொல்கிறாரு. அவர் சோசியத்தை சொல்கிறவர் கூட ஒரு கண்ணியமாக வந்து அட ஒரு பெரிய ஆள், பெரிய இடத்து பையன் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்தோடு அவர் சொன்னாரா, உன்னை பார்த்தா கேஸ் சிலிண்டர் போடுற ஆள் மாதிரி இருக்கியா அப்படின்னு சொல்கிறாரு. அது எனக்கு உண்மையிலேயே வருத்தமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் அவர் இன்றைக்கி ஒரு உயரத்துக்கு வந்திருக்காரு. அவரை பார்ப்பதற்கு அவருடைய ரசிகர்கள் நிறைய கூடுறாங்க. ரசிகர்கள் தான் கூடுறாங்க, பார்வையாளர்கள். அதாவது எப்படி இருக்காரு விஜய் அப்படின்னு இருக்கிறதா பார்க்கறதுக்கு தான். ஏன்னா அவர் எதுவுமே வெளியே வந்தது இல்லையா. இப்போ கமல்ஹாசன், நம்ம நடிகர் இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்க மாதிரி அடிக்கடி வெளியே வந்தது இல்லையா. இவரெல்லாம் அப்படியே தன்னை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பொக்கிஷமாக நினைத்து கொண்டு பதுங்கி பதுங்கி வாழ்ந்தவர், மக்களை சந்திக்காமல் வாழ்ந்தவர். அவரை வந்து இவர் இந்த மாதிரி சொல்கிறது எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அந்த மாதிரி சொல்லாதீங்க ஐயா, நீங்கள் என்னதான் பெரிய மேதையாக இருந்தாலும். அவர் சொல்கிறாரு, நான் வந்து சத்குருன்னு சொல்கிறாரு. அவர் தன்னைத்தானே பெரிய மேதையாக சொல்லுகிறாரு. அப்படிப்பட்டவர் சொல்கிற சோசியம் எதை வச்சு எப்படி சொன்னார் அப்படின்னு அதில் எனக்கு ஒரு உடன்பாடு இல்லை, அதை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கலைஞர் பல்கலைக்கழகம். இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு ஆளுநர் வந்து இன்னும் தடையில் அந்த இது ஒப்பந்தம் தரலை, கையெழுத்து போடலை, அந்த மசோதாவுக்கு ஒப்பந்தம் போடலை. அது கும்பகோணத்தில் வரக்கூடிய பல்கலைக்கழகம். கலைஞர் என்கின்ற பெயர் இருப்பதனாலேயே அந்த திட்டத்திற்கு அவர் இன்னும் அவர் ஒப்புதல் தரவில்லைங்கிறது என்னுடைய கருத்து. கலைஞர்ங்கிறது பொதுவான பேர்.
அவர் கலைஞர்னே அவருக்கு மனசுக்கு வர்றது, கவர்னருடைய மனசுக்கு வர்றது கருணாநிதி அவர்கள். முதல்வர், மாண்புமிகு முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேர் வருது. வந்துட்டு போகுது, வந்தால் வைக்கக்கூடாதுன்னு அர்த்தமா? ஏன் கலைஞர் என்ன செஞ்சார் உங்களுக்கு? தமிழக மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுத்தவர் அவர். திராவிட ஆட்சிகள் பொதுவாக சொல்லணும்னா திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான், எக்ஸப்ட் எம்ஜிஆர், எடப்பாடி இவர்கள் தவிர்த்து எஞ்சிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் பொற்காலம்னு சொல்லலாம். இது எனது கருத்து. அது பொற்காலம் தான். அது அவர்கள் ஆண்ட எவ்வளவு நல்ல திட்டங்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். கலைஞர்னு உடனே அவர் ஞாபகம் வருது. ஏன்னா நீங்கள் மகாத்மா காந்தியினுடைய படத்தையே, அவர் பேரையே ஒரு திட்டத்திலேருந்து ஒழிச்சிட்டீங்க. ஒழிச்சிட்டு ராம் அப்படின்னு வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்து ஒரு கேள்வி, இதை பார்த்தோன்னே நம்ம கர்நாடக முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சித்தாராமையாவுக்கு கோபம் கோபமாக வருது. எங்க நீ கை வச்சு பாரு, காந்தி நோட்டு, காந்தியினுடைய படத்தை நோட்டுகள் எல்லாம், ரூபாய் நோட்டுகள் எல்லாம் எடுத்துப்பாரு அப்படின்னு ஒரு சேலஞ்ச். அதாவது ஒரு நம்பிக்கை, அவன் அதுல எல்லாம் கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் நம்ம ஆந்திரா துணை முதலமைச்சர் இருக்கார் பவன் கல்யாண், அவர் வழியில் அதுக்கு ஒரு பதிலே கிடைச்சது. இவங்க இந்த ரூபா நோட்டுகளில் இருக்கிற காந்தி படத்தையும் எடுக்க போகிறாங்களாம். அவர் சொல்கிறாரு, வெயிட் வெயிட், அதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கொடுமைடா அது! இப்படியெல்லாமா ஒரு தேசப்பிதாயா, அந்த தேசப்பிதாங்கிற பேரையே அழிச்சிட்டு அங்கே கோட்ஸே பேர்களை கொண்டு வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதெல்லாம் மக்களும் சிந்திக்கணும், மக்கள் நீதி மய்ய தொண்டர்களும் சிந்திக்கணும். ஏன்னா இந்த நாடு நமது நாடு, இந்திய நாடு, ஒன்றியம் நமது ஒன்றியம், நமது நாடு. இந்த நாட்டுக்கு என்ன பேர் வைக்கணும், யாரை ஆளணும் அப்படிங்கிற முடிவு செய்கிற கடமை நமக்கு இருக்குது. நீ இந்த ஆட்களை குறைச்சிருந்தப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலையும் எவ்வளோ பேரை குறைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இல்லைன்ட்டாங்க, ஓட்டர் லிஸ்ட்லேருந்தே தூக்கிட்டாங்க. இப்போ அவங்க இப்போ பண்ணுறது தான் சட்டமாக இருக்கும். நிறைய ஆட்களை, போலி ஆட்களை இறக்கி எல்லா அக்கிரமும் பண்ணி எதை பண்ண போகிறாங்க. இதை எப்படி சமாளிக்க போகிறது திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது, அதனுடைய முற்போக்கு கட்சிகளும் எப்படி இதை சமாளிக்க போகுதுன்னு தெரியலை. அவன் சமாளிப்பான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சமாளிச்சிடும். ஏன்னா அவங்க வந்து பிஜேபியோட சேர்ந்தவங்க தானே. விஜய் இதை பற்றி ஒரு வாய் கூட சொல்லலையே, வாய் திறக்கலையே, ஏன், என்ன காரணம்? அது ஒரு மக்கள், அதான் மக்கள் சிந்திக்கணும்.
இப்போ பெரியார்னா தந்தையை தான் குறிக்கும். தந்தை பெரியார் ஈவே ராமசாமியை தான் குறிக்கும். கவியரசர்னா கண்ணதாசனை தான் குறிக்கும். கவிப்பேரரசர்னா வைரமுத்து தான் குறிக்கும். ஆகவே கலைஞர்னா கருணாநிதி தான் குறிக்கும். கருணாநிதியின் பேரை முழுமையாக சொல்ல முடியாமல் கலைஞர்னு சொல்ல முடியாமல் இல்லை, சொல்ல முடியும். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் கேனத்தனமாக நீங்கள் பண்ணுவீங்கிறதுனால தான் அவர் கலைஞர்னு சுருக்கி வச்சாங்க. இப்போ என்ன கலைஞர் கருணாநிதினா ஒரு மசோதா கொண்டாந்தா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்கள் திட்டமெல்லாம் தமிழகத்தில் இந்த புதுசாக 2026 வர எலெக்ஷனில் நீங்கள் எப்படியாவது என்ன கொள்ளையடிச்சாவது, எப்படி பொய் சொல்லியாவது, என்ன பொய் புரட்டு சொல்லியாவது நீங்கள் ஜெயிக்கணும்னு மனசில் வச்சுருக்கீங்க. செய்யுங்கடா, நீங்கள் உங்கள் மனசு போல் செய்யுங்க. இந்த நாட்டை கொள்ளையடிங்க, ஏதோ ஏதோ பண்ண போகிறீங்கிறது நல்லா தெரியுது. சரி, நாடு நல்லா இருக்கணும், அதை நினச்சி நன்றியோடு இருக்க சொல்கிறேன் பிஜேபி அன்பர்களுக்கு. ஆனால் அவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் மக்கள் தான் நம்ம அவங்களுக்கு உறக்க ஒரு அடி கொடுத்து, ஓங்கி ஒரு அடி கொடுத்து நம்ம தமிழ்நாட்டை வாழ வைக்கணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணுங்கிற கடமையோடு நீங்கள் செயலாற்றுவீங்கன்னு சொல்லி நாளை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.